நாங்க இல்லாவிட்டால் நீங்கள் ஆட்சியிலேயே அமர முடியாது. திமுகவிற்கு பகிரங்கமாக சவால் விடுத்த காங்கிரஸ் எம்பி மரியாதை கொடுக்காவிட்டால் திருப்பி அடிப்போம் என்று காட்டம். ஆட்சியில் பங்கு கோரும் விவகாரத்தில் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் இன்னும் சமாதானம் அடையவில்லை. மதுரையில் ஞாயிற்றுக்கிழமை செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், திமுகவின் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் எல்லாம் காங்கிரஸை மட்டம் தட்டி பேசும் போது கோபம் வருவதாக தெரிவித்துள்ளார். திமுகவினர் பலர் காங்கிரஸை சாதாரணமாக நினைத்து பேசுகின்றனர். இதை கேட்டுக்கொண்டு சும்மா இருப்பவன் நான் கிடையாது. எங்களுக்கு மரியாதை கொடுக்காவிட்டால் திருப்பி அடிப்போம் என்று மாணிக்கம் தாகூர் டென்ஷனாக தெரிவித்துள்ளார். தன்னை பொறுத்தமட்டில் தன்மானம்தான் முக்கியம் என்று கூறிய மாணிக்கம் தாகூர், திமுகவினர் தான் தம்மை ஜெயிக்க வைத்ததாக கூறுவதால் அடுத்த முறை தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளார். என்னை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சிதான் என்னுடைய உயிர். மற்றபடி இந்த எம்பி, எம்எல்ஏ, மண்ணாங்கட்டி என் வாயிலிருந்து வார்த்தை நல்லா வந்துடும் என்று மாணிக்கம் தாகூர் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துள்ளார். தங்களிடம் ஆட்கள் குறைவாக இருந்தாலும் எங்களுடைய பலம் இல்லாமல் நீங்கள் ஆட்சி அரியணையில் அமர முடியாது என்றும் மாணிக்கம் தாகூர் திமுகவிற்கு சவால் விடுத்துள்ளார்.